நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். புதிய வகை கொரோனா இந்தியாவுக்குள் புகுந்தது. ஃபிளர்ட் என்று சொல்லப்படக்கூடிய புதிய வகை கொரோனா தொற்று இந்தியாவில் அதிகம் பரவி வருகிறது. ஒமிக்ரான் வைரஸின் துணை வகையான இந்த ஃபிளர்ட் ஜனவரி மாதம் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் தானே, பூனே, நாசிக் என பல நகரங்களில் 91 பேருக்கு கொரோனா தொற்று இதுவரை பதிவாகியுள்ளது. இந்த வகை வைரஸ்கள் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் அதிகம் பரவி வருகிறது. இந்த ஆண்டுக்கான தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்னதாகவே வரும் 19ஆம் தேதி துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவிப்பு. மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் உக்கடம், பெரியகுளம், வாலாங்குளம், கிருஷ்ணாபதி, செல்வம்பதி, குமாரசாமி குளம், செல்வ சிந்தாமணி குளம், குறிச்சி குளம் ஆகிய 7 குளங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. உக்கடம் பெரிய குளத்தில் புதிய நவீன இயந்திரங்கள் வாயிலாக தூய்மைப்படுத்தும் பணியை மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமார், மாநகர கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் பணியை ஆய்வு செய்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகிலுள்ள திருமூர்த்தி அணை பகுதியிலுள்ள மலை மீது மழை பெய்து அங்குள்ள கோவிலை சுற்றி மழை நீர் சூழ்ந்து காற்றாட்டு வெள்ளமாக பாய்ந்தோடுகிறது. மகாராஷ்டிராவில் மாநகராட்சி அனுமதி பெறாமல் காட்கோபர் பகுதியில் சேதா நகர் என்ற இடத்தில் பெட்ரோல் பங்கை ஒட்டி 120 அடி உயரம், 120 அடி அகலம் உடைய பிரம்மாண்ட விளம்பரம் பலகை நேற்று முன்தினம் மாலை 4 மணிக்கு வீசிய சூறாவளி காற்றில் சரிந்து பெட்ரோல் பங்க் மீது விழுந்தது. சாலையில் சென்ற வாகனங்கள் மீது விழுந்ததில் 100க்கும் மேற்பட்டோர் சிக்கினர். அதில் 14 பேர் உயிரிழந்தனர். 75 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. 12 தீயணைப்பு வாகனங்கள், 25 ஆம்புலன்ஸ் பணியாற்றினர். பலியானவர்களுக்கு மகாராஷ்டிரா முதல்வர் 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.